Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமீன். God bless you. Thank you.
உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்து திருநாமம் மகிமைப்படும்படி இந்த 1ஆம் தேதி தேவனுடைய மகா பெரிய கிருபையினாலே அலங்கார வாசல் தேவாலயத்திலே கூடி வந்த உங்களையும் நம்முடைய DK music channel மூலம் இந்த யூடியூப்பிலே பார்த்து கொண்டிருக்கிற உங்களையும் கர்த்தர் தாமே பரிசுத்த ஆவியானவர் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் உங்கள் துக்கத்தை தேவன் சந்தோஷமாக மாற்றி இந்த மாதம் முழுவதும் உங்களை கண்மணி போல காத்து நீ நினைத்ததெல்லாம் கைகூடும்படி கர்த்தர் உங்களோடு இருந்து அவர் வழிநடத்தும்படி உங்களை வாழ்த்துகிறேன். அல்லேலூயா. இந்த நாளிலே கர்த்தருடைய மேலான கிருபையினால் அவருடைய சமூகத்திலே காத்திருந்து அடியேனுக்கு அவர் தாமே உணர்த்தினதான வாக்குத்தத்த வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம், கர்த்தருடைய கிருபை. ஏசாயாவின் புஸ்தகம் தேவனுடைய கிருபையினாலே 41ஆம் அதிகாரம் எல்லாம் எடுத்துக்கொள்ளுவோம் தேவ சமூகத்துல. ஏசாயா 41:10 ஒருவர் வாசிக்கலாம்.
நீ பயப்படாதே,
நீ பயப்படாத, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாத, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலகரத்தினால் உன்னை தாங்குவேன்.
நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால்.
எத்தனை பேர், எத்தனை பேர்? Hallelujah, hallelujah. Praise the Lord, praise the Lord, praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய வாக்கு இந்த மாதம் இந்த 1ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024 வருஷத்திலே வாக்குத்தத்தமா தேவன் உன் இருதயத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். ஒருவேளை நீ போராடி கொண்டிருக்கலாம், ஒரு காரியத்திலே என்ன செய்வதென்று திகைத்துக் கொண்டிருக்கலாம். அதனாலதான் தேவ புள்ளி விசுவாசத்தோடு வாக்குத்தத்தமாய் அலங்கார வாசல் தேவாலயத்திலிருந்து அடியேன் மூலம் தேவன் என்னை மூடி மறைத்து இறை தூதனாய் வாயின் வார்த்தையாய் வருகிறார். எப்படியா? நீ பயப்படாத, நீ பயப்படாத. உன்னை குறித்து சொல்லுகிறார், நீ பயப்படாத. நீ என்றால் அதில் ஆயிரக்கணக்கான அர்த்தங்கள் உண்டு. நீ ஒரு தனி மனிதனாக இருக்கலாம், படிப்பறியாத மகளா இருக்கலாம், மனநிலை பாதிக்கப்பட்ட மகளா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை குறித்து திகைத்து கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல கூனி குறுகி அழுது கொண்டிருக்கலாம், ஓ இந்த காரியம் எப்படி முடியுமோ என்று போராடி கொண்டிருக்கலாம். அதனால பார்த்து தேவன் சொல்லுகிறார், நீ பயப்படாத. அல்லேலூயா. நீ யார் என்றால் நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள், நீ பயப்படாத, நீ பயப்படாத. என்ன இத்தனை ஆண்டு காலம் உன்னை நடத்தின தேவன் சொல்லுகிறார், உனக்காக கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தின தெய்வம் சொல்லுகிறார், நீ பயப்படாத. அவர் சொல்றாரு, யார் உன்னை விட்டு போனா என்ன, நான் உன்னுடனே இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை போயிட்டாங்கன்னு வேதனைப்படுறியா? இந்த உலகத்தை விட்டு கடந்து போயிட்டான்னு வேதனைப்படுறியா? ஒரே பிள்ளை இல்லைன்னு வேதனைப்படுறியா? கணவன் இல்லைன்னு வேதனைப்படுறியா? மனைவி இல்லைன்னு வேதனை படுறியா? ஆசீர்வாதம் இழந்து போயிடுச்சுன்னு வேதனைப்படுறியா? பயப்படாத, பயப்படாத. இருந்தவர்கள் கொடுக்கிறதை காட்டிலும் இல்லாதவர்கள் போது அவர் உனக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். தமிழ் பிள்ளையே, ஷாரா நீமா கபாலா துரியானா. தேவ பிள்ளையே, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு தேவன் சொல்றாரு, திகையாதே. அடுத்த கட்டம் என்னன்னு, அடுத்த வழி என்னன்னு, அடுத்த நிலைமை என்னன்னு தெரியாம திகைத்து கொண்டிருக்கிறியா? திகையாதே. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, வேதத்தை வாசித்து பாருங்க. திகைத்து போன எத்தனை பேர் வாழ்க்கையை சிறப்பாக்கியிருக்கிறார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பார். தேவனுடைய வார்த்தையை நீ கேட்கும் போது இதே வார்த்தையை தேவன் மீண்டும் மீண்டும் உனக்கு கொடுக்க வர வல்லவரா இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நான் கலங்கின போதெல்லாம் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் எனக்கும் தேவன் கொடுத்தது இதுதான். தேவ பிள்ளைகளே, எத்தனையோ முறை நான் கலங்கின நேரம் உண்டு, எத்தனையோ நேரம் முறை தனிமையில அழுத நாட்கள் உண்டு. அப்பொழுதெல்லாம் நான் தனிமையாக இருந்து அழும்போது ஏதோ ஒரு கரம், என்னை அறியாத ஒரு கரம் என் தோள் மேல் வைத்து இதே வார்த்தை தான், பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதம் வாக்குத்தத்தம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன். உனக்கு யாரு சகாயம் செய்யறாங்களோ இல்லையோ, யாரு கொடுக்கிறாங்களோ இல்லையோ, என் சமூகத்துல நீ தேட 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 நான் உனக்கு கொடுத்து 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 ஆச்சரியமா நான் உன்னோட கூட இருக்கிறத நீ சாட்சி சொல்லுவாய். பயப்படாத. அல்லேலூயா.
கடவுளுடைய மகா கிருபினாலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன், என் நீதியின் வலகரத்தினால் உன்னை நான் என்ன செய்வேன், உன்னை தாங்கி கொள்ளுவேன். கரங்களை தட்டி ஹல்லேலூயா. எத்தனை பேர், எத்தனை பேர் ஹல்லேலூயா. தேவனுடைய மகா கிருபை. எல்லா கண்களையும் மூடி தேவனை நோக்கி பாருங்க. இந்த வார்த்தை உனக்கு சுதந்திரமாக்கி கொள்ளு. நான் எடுத்த அநேக ஜெபங்களிலே என் வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், அது என்னுடைய வாகனங்களாக இருக்கட்டும், தேவாலயமா இருக்கட்டும், என்னுடைய கர்த்தருடைய கொடுக்கிற ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் இருக்கிற இடமாகட்டும், அங்கெல்லாம் இந்த வாக்கு தத்தத்தை நான் வச்சிருப்பேன். அது உனக்கும் சுதந்திரமாகும்படி இந்த செய்தி பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளையே, இந்த செய்தி கேட்டுக் கொண்டிருக்கிற பிள்ளையே, பயப்படாதே, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்னு கர்த்தர் சொன்னார். இந்த மாதம் தேவனுடைய கிருபையினால் நீ திகைத்துக் கொண்டிருக்கிறாயோ, ஒருவேளை கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாயோ, இல்லை இந்த காரியம் கடந்து போன என்ன செய்வேன் என்று போராடி கொண்டிருக்கிறாயோ, இல்லை ஏதோ ஒரு காரியத்தை இழந்து துடித்து புழுவாய் துடிக்கிறாயோ, பயப்படாதே. அவர் உன்னோட கூட இருக்கிறார், அவர் உன்னோட கூட இருக்கிறார். லாசரு மரித்து போனார், 2 பிள்ளைகள் கண்ணீர் வடித்தார்கள். ஆனாலும் தேவன் சொன்னார், நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று இல்லாததை கொண்டு வந்து கொடுத்தார் அவர். இந்த மாதம் உனக்கு அற்புதமான மாதம், உனக்கு தேவன் கொடுக்கிற மாதம். பயப்படாத, திகைத்து போவாத, எழுந்திரு, கம்பீரமா வா, மேல் வஸ்திரத்தை எரித்து போடு, அவர் சமூகத்தில காத்திரு, ஜெபம் பண்ணு, துதி, தேவனை நோக்கி காத்திரு. கடவுள் உனக்கு செய்ய வேண்டியதை செய்ய வல்லவரா இருக்கிறார். நேசிக்கிற நல்ல பிதாவே, எங்கள் மத்தியில நீ பேசின ஒவ்வொரு வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். முகமுகமா எங்கள் மேலே நீ சாய்ந்து கொண்டதுக்காக நன்றி. ஏசாயா 41:10 படி நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்னு சொல்லி எங்களை தழுவ கட்டி அணை, எங்களை ஆற்றி தேற்றி இந்த மாதம் கடவுளே நீரே எங்களை நடத்த போற கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீரா, செய்தி கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீரா. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்து. இயேசு கிறிஸ்து நாமத்துல ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆம். யாவர் சேர்ந்து சொல்லுவோம்? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம், முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம், அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆம். ஆசீர்வாதம் கர்த்தராகிய இயேசு கிருபையும் பிதாவாகிய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்யைக்கு இன்று என்றும் சதாகாலங்களை அடியோடு சகல பரிசுவாண்டு கர்த்தர் பிள்ளைகள் யாரும் கர்த்தருக்கு சித்தமானால் கர்த்தர் வருகை மட்டும் நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஒருவருக்கு ஒரு வாழ்த்து. பிரைஸ்.